Hallelujah. Praise the Lord. மத்தேயு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்து ஐந்து முதல் முப்பது வரையிலுள்ள வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு சீடர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம், துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர் தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இந்த வாசகத்தில் இயேசு கடல் மீது நடப்பதையும் சீடர்களின் பயத்தையும் இயேசு அவர்களுக்கு ஊக்கமூட்டுவதையும் காண்கிறோம். ஆனால் இன்னொரு முக்கியமான கருத்து என்னவென்றால் பேதுருவின் வேண்டுகோள், ஆண்டவரே, நீர் தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்பதுதான். ஆண்டவரும் பேதுருவுக்கு கடல் மீது நடக்க வா என்று பதிலளித்தார். நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், நம் கண்களை ஆண்டவரில் பதிய வைத்துள்ளோமா என்பதுதான். இயேசுவின் வா என்ற பதிலை ஏற்று பேதுரு நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, தைரியத்தோடு படகை விட்டு இறங்கி இயேசுவை நோக்கி நடந்தார். இயேசுவை சென்று அடைவதுதான் அவரது ஒரே ஏக்கமாக இருந்தது. ஆனால் எப்பொழுது இயேசுவின் மேல் கண்களை பதிய வைப்பதை விட்டுவிட்டு பெருங்காற்றின் மேல் கண்களை பதித்தாரோ அந்நேரமே தன்னிடமிருந்த தைரியம், மகிழ்ச்சி, ஆண்டவர் இயேசுவிடம் போய் சேர வேண்டும் என்ற ஏக்கம் எல்லாம் அவரை விட்டு அகன்று விட்டது. பயம் அவரை ஆட்கொள்ள, ஆண்டவரே காப்பாற்றும் என்று கதறினார். எனக்கு அருமையானவர்களே, நாமும் நம்முடைய அன்றாட வாழ்வில் இயேசுவின் மேல் கண்களை பதிய வைப்பதை விட்டுவிட்டு பொருட்கள், மனிதர்கள், உறவுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்று அனைத்தின் மீதும் நம் கண்களை பதிய வைக்கிறோம். அப்படியென்றால் நாம் எப்படி அந்த தெய்வீக உறவில் நிலைத்திருந்து அவரில் நம் கண்களை பதிய வைக்க முடியும்?
திருப்பாடல் பதினாறு எட்டில் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன் என்று வாசிக்கிறோம். உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதான் என் கண்முன்னே இருக்கிறாரா அல்லது வேறு ஏதாவது இருக்கிறதா என்று சோதித்து அறிவோம் மக்களே. நம்முடைய சிந்தனை, சொல், செயல், பார்வை எல்லாம் இயேசு மகாராஜனின் அன்பில் அரவணைப்பில் இருக்கவில்லை என்றால் நம் எண்ணமும் வாழ்வும் இயேசு இல்லாத, அவர் பிரசன்னம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக பயனற்றதாக மாறிவிடும் தானே. திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்தாவது வசனத்தில் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று காண்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்வில் நம் கண்களை இயேசுவின் மேல் பதிய வைத்து மகிழ்ச்சியால் நிறைந்து நம் அருமை இரட்சகராகிய இயேசு வண்டை செல்வோம். அப்போதுதான் நாமும் அவரது அன்பில் அரவணைப்பில் மகிழ்ந்து நம் கண்களை அந்த அன்பு தேவனில் பதிய வைத்து தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் என் அன்பு ஆண்டவர், என் அன்பு நேசர் என்று மனமாற அறிக்கையிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். ஹalleluya. Praise the Lord.